Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அம்பத்தூரில் மாமூல் தர மறுத்த கடை உரிமையாளர் மற்றும் அவரது மனைவியை கஞ்சா போதையில் இளைஞர்கள் அரிவாளால் வெட்டிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், அந்த கடையில் உள்ள உரிமையாளர் மற்றும் அவரது மனைவியை கஞ்சா போதையில் இளைஞர்கள் சிலர் தாக்கி இருக்கின்றனர். தற்பொழுது அந்த தம்பதிகள் நலமாக இருக்கிறார்களா? அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை பாடி கலைவாணர் நகர் பகுதியில் வேல்முருகன் என்பவரின் மளிகை கடையில் இளைஞர்கள் கஞ்சா போதையில் வந்த இளைஞர்கள் அவர்களை தாக்கி 5000 ரூபாய் மாமூல் கேட்டு கத்தியால் வெட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பகுதியில் வேல்முருகன் என்பவர் கடந்த ஒரு வருடமாக மளிகை கடை என்பதை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு 10 மணிக்கு மளிகை கடையை அடைத்துவிட்டு வீட்டிற்கு செல்ல தயாராக இந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த 7 இளைஞர்கள் கஞ்சா போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அவரது கடைக்கு வந்து கடையில் பொருட்கள் வாங்குவது போல் உள்ளே நுழைந்து வேல்முருகனை தகாத வார்த்தைகள் திட்டியும் அவரை அடித்ததாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வேல்முருகனை தங்களுக்கு மாதந்தோறும் 500 ரூபாய் 5000 ரூபாய் மாமூல் கொடுக்க வேண்டும் எனவும், இல்லை என்றால் கடை நடத்த முடியாது என அவரை அடித்து உதைத்து துவைத்திருக்கிறார்கள். அதையடுத்து அவரது 8 மாத கர்ப்பிணி மனைவியும் கடையில் இருந்து காய்கறி வெட்டும் கத்தியை எடுத்து வேல்முருகன் தலையிலும் அவரது மனைவி காது மற்றும் முதுகிலும் வெட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இதையடுத்து ரத்த வெள்ளத்தில் இருந்த இருவரையும் அவர்கள் பொதுமக்கள் அவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் இந்த சம்பவத்தை அரங்கேற்றிவிட்டு இளைஞர்கள் அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கிறார்கள். இது குறித்து பாதிப்படைந்த கணவன் மற்றும் மனைவி ஜே நகர் போலீசார் காவல் புகார் என்பதை கொடுத்திருக்கிறார்கள். புகாரில் தங்கள் மீது மாமூல் கேட்டு தங்களை அரிவாளால் வெட்டிய நபர்கள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் இச்சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மளிகை கடையில் புகுந்து கஞ்சா போதையில் வந்த இளைஞர்கள் தம்பதியினரை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.